இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த இருபத்தி ஏழாவது அதிகாரமானது கடவுள் அவருடைய தேர்ந்தெடுத்த அந்த மக்களை நீங்கள் யோர்தானுக்கு அப்பால் நான் கொடுத்த அந்த நாட்டிற்கு நுழைந்த பிறகு கற்களான பெரிய கற்களை எடுத்து அதனுடைய பலகை போல மாற்றி அந்த பலகையிலே செம்மண்ணை பூசி அதிலே நான் கொடுத்த கட்டளைகளை எழுதி வையுங்கள் என்பதையும் அவர் எடுத்து வைக்கிறார். பின்பு எனக்கென ஒரு கல்லாலான பலிபீடத்தை உருவாக்குங்கள் என்பதையும், பின்பு மக்கள் எதெல்லாம் சாபங்களாக மாற்றணும், அதான் ரெண்டு பிரிவாக பிரித்து இத்தனை இந்த குழுவினர் இந்த மலை மீது நில்லுங்கள், இந்த குழுவினர் இந்த மலை மீது நின்னுங்கள், இவர்கள் இரண்டு பேருமே எதெல்லாம் சபிக்கப்படணும், அதாவது பல லிஸ்ட் அப்படியே கொடுக்கிறார்கள். மக்கள் அனைவரும் பதில்மொழியாக அது அப்படியே ஆகட்டும், அதாவது சிலையை வார்க்கிறவன் அதை வணங்குகிறவன் அவன் சபிக்கப்படட்டும், அல்லது தன்னுடைய தாயோடு கூட இருப்பவன் தன்னுடைய அதை சபிக்கப்படட்டும் அன்று பல விஷயங்களை சபிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த அதிகாரம் எடுத்து வைக்கிறது. அதெல்லாம் ஒழுக்கத்துக்கு மாறான விஷயத்தை அது சுட்டி காட்டுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, கண்டிப்பாக இந்த சாபம் என்பது நம்மை அந்த ஒழுக்க நெறிக்கேடுகளுக்கு ஈடுபடாதவாறு ஒரு தண்டிக்கக்கூடிய ஒரு தண்டனையின் வார்த்தையாக இங்கு பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த ஒழுக்க கேடுகளுக்கு இண இணங்காத ஒரு நல்ல எண்ண ஓட்டத்தை கொண்டவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். மோசே இஸ்ரவேலின் தலைவர்களோடு சேர்ந்து மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது, இன்று நான் உங்களுக்கு விதிக்கும் அனைத்து கட்டளைகளையும் கடைபிடியுங்கள். நீங்கள் யோர்தானை கடந்து உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கப் போகும் நாட்டிற்குள் நுழையும் நாளில் பெரிய கற்களை நாட்டி அவற்றின் மேல் சாந்து பூசுங்கள். உங்கள் மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு வாக்களித்தது போல் உங்களுக்கு கொடுக்கவிருக்கும் பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டிற்குள் நீங்கள் நுழையுமாறு கடந்து சென்றதும் அக்கற்களின் மீது திருச்சட்டத்தின் அனைத்து வார்த்தைகளையும் எழுதி வையுங்கள். நீங்கள் யோர்தானை கடந்து சென்றதும் நான் இன்று உங்களுக்கு கட்டளையிட்டது போல இத்தகைய கற்களை ஏபால் மலை மீது நாட்டி அவற்றின் மீது சாந்து பூசுங்கள். அங்கு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு கற்களான ஒரு பலிபீடத்தை கட்டுங்கள். அவற்றின் மீது இரும்பு கருவி பட வேண்டாம். கற்களால் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டுங்கள். அதன் மேல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எரிபலிகளை செலுத்துங்கள். நல்லுறவு பலிகளையும் செலுத்தி அங்கேயே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உணவருந்தி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மேலும் அக்கற்களின் மீது இத்திருச்சட்டத்தினுடைய அனைத்து வார்த்தைகளையும் மிக தெளிவாக எழுதி வையுங்கள். பின்னர் மோசே லேவிய குருக்களோடு சேர்ந்து இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் சொன்னதாவது: இஸ்ரேலே, கவனமாக கேள். நீ இன்று உன் கடவுளாகிய ஆண்டவருடைய மக்களினம் ஆகியுள்ளாய். எனவே உன் கடவுளாகிய ஆண்டவருடைய குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நிறைவேற்று. மோசே அன்று மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது: நீங்கள் யோர்தானை கடந்தபின் மக்களுக்கு ஆசி வழங்குமாறு சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், யோசேப்பு, பென்யமீன் ஆகிய ஆகியோர் கெரிசிம் மலை மீது நிற்கட்டும். மக்களுக்கு சாபம் வழங்குமாறு ரூபன், காத்து, ஆசேர், செபுலோன், தான், நப்தலி ஆகியோர் ஏபால் மலை மீது நிற்கட்டும். லேவியர் இஸ்ரேலர் அனைவருக்கும் உரத்த குரலில் கூற வேண்டியது: ஆண்டவருக்கு அருவருப்பானதும் சிற்பியினுடைய கைவினை பொருட்களுமான வார்ப்பு சிலையையோ செதுக்கு சிலையையோ செய்து அதை மறைவான இடத்தில் வைப்ப வைப்பவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் பதில் மொழியாக அப்படியே ஆகட்டும் என்பர். தம் தந்தையையோ தாயையோ பழிக்கிறவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். தமக்கு அடுத்திருப்பவருடைய எல்லைகளை அப்புறப்படுத்துபவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். பார்வையற்றவரை வழி தவற செய்பவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். அந்நியருக்கும் அனாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் உரிய நீதியை புரட்டுபவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். தன் தந்தையினுடைய மனைவியோடு கூடுகிறவன் தன் தந்தைக்கு உரியவளினுடைய உடையை திற திறந்ததனால் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். எந்த ஒரு விலங்கோடும் புணர்கிறவன் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். தன் தந்தையின் புதல்வி அல்லது தன் தாயின் புதல்வி ஆகிய தன் சகோதரியுடன் கூடுகிறவன் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். தன் மனைவியினுடைய தாயோடு கூடுபவன் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். தமக்கு அடுத்திருப்பவரை ஒளிந்திருந்து கொள்பவன் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். குற்றமற்றவரை கொல்வதற்காக கையூட்டு வாங்குபவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். இந்த திருச்சட்டத்தின் வார்த்தைகளை எல்லாம் கடைபிடித்து நடவாதவர் சபிக்கப்படட்டும். உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.